அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர தீர்வுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு. நிரந்தர தீர்வுனா என்ன? லவ்வில் அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருதுனாக்கா இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது வந்து தொடர்கதையாகவே இருக்குது. இதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று ஆசைப்படுகிற நபர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இந்த பதிவை பார்த்து பண்ணுங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், சந்தேகப்படுறது ஒருத்தர் மேலே ஒருத்தர், இதனால் வீட்டில் குழப்பம், நிம்மதியின்மை, தூக்கமின்மை, இந்த மாதிரியான அவஸ்தைப்படுற நபர்கள், பெண்களும் சரி ஆண்களும் சரி, அவங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக அதற்குண்டான தீர்வு கிடைக்கும். பழி வாங்கிறதை விட அவங்கள நம்ம பக்கம் இழுத்துட்டு நம்முடைய சொல் பேச்சை கேட்குற மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு இனிமையான வாழ்க்கையாக அமையும். நிம்மதியாக இல்லாத வாழ்க்கை போய் நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறையும் அதற்குண்டான வழியை காமிக்கிற ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் காதலன் காதலி ஒன்று சேர்வதற்கும், பிரிஞ்சு போயிட்டாங்க, உன்னை இனிமேல் எனக்கு பிடிக்கல, நீ வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னவங்க, ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணிட்டு போனவங்க, எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்கிற நபர்களை எப்படி நம்மக்கிட்ட திரும்ப வர வைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாங்க. சில இயந்திரங்கள் கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நேரத்தில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இயந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் சுத்தம் மிக மிக அவசியம். கண்ட நேரத்துலலாம் உட்காந்து பண்ணக்கூடாது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது தனிமையான ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த இயந்திரத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட திரும்ப வர்றது உறுதி. இதில் மாற்று கருத்து கிடையாது. பலர் வெற்றி கண்டது, பலர் வெற்றி கண்டு நல்லா இருக்காங்க. நீங்களும் இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
முதல்ல ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேனா எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். காலையில் டைமிங் கிடையாது, ஒரு எட்டு மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. ரகசியமாக பண்ணணும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீளமான பாக்ஸ் போட்டு முடித்த அப்புறம் இங்கே ஒரு கோடு போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய பாக்ஸ் வர மாதிரி ஒரு கோடு போடுங்க. இங்கே ஒரு பெரிய பாக்ஸ் வர மாதிரி ஒரு கோடு போடுங்க. இங்கே ஒரு கோடு போடுங்க. போட்டு முடித்த அப்புறம் நீங்கள் வந்து நம்பர்ஸ் எழுதணும். இந்த இடத்துல வந்து இங்கே வந்து முதல்ல நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் இந்த கட்டத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு. எழுநூற்றி எண்பத்தி ஆறு போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே வந்து ஆறு ஒன்று இரண்டு ஒன்று எல்லாம் இப்படி கிராஸாக தான் போகணும். ஸ்ட்ரெயிட்டாக எழுதாதீங்க, கிராஸாக போகணும். இங்கே வந்து ஒன்று ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று ஒன்று. ஆக்சுவலாக இங்கே ஒரு பாக்ஸ் வரும், அது நான் போட்டுடுறேன். இங்கே ஒரு பாக்ஸ் வரும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் ஆறு பாக்ஸ் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாக்ஸ் வரணும். இங்கே பாக்ஸ் போட மறந்துட்டேன். இங்கே ஒரு பாக்ஸ் வரும். இதற்குள்ளார வந்து ஐநூ ஐநூற்றி பதினொன்று போடுங்க. ஐநூற்றி பதினொன்று. இங்கே வந்து ஒன்று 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 ஐந்து இரண்டு. இங்கே வந்து வாவுங்கிற ஒரு அரபி எழுத்து இப்படி போடுங்க. கேள்வி கமா மாதிரி இருக்கும், அப்படி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஒரு அரபி எழுத்து இப்படி வரும். இப்படி வந்து இப்படி வரும். போட்டு முடிச்சப்புறம் போட் முடிச்சப்புறம் பேர்கள் எழுதணும். இங்கே வந்து உங்களுடைய பேர் போடுங்க. உங்கள் பேர் முதல்ல நீங்கள் போடணும். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்ட்டு அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை இங்கே எழுதுங்க. ஒரிஜினல் பெயராக இருக்கணும். கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும். சில பேருக்கு பிறக்கும்போது ஒரு பேர் வச்சுருப்பாங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஒரிஜினல் பேர் எதுவோ அதை கண்டுபிடிச்சி போடணும். போட்டு முடிச்சப்புறம் அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அம்மா பேர் போடுங்க. அவங்க அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு எழுதணும்.
வரைஞ்சி முடிச்சப்பறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை வந்து இம்மீடியட்டாக எரிச்சிடணும். நீங்கள் எந்த இடத்த மடிக்காதீங்க, அப்படியே எரிச்சிடுங்க. எரித்து சாம்பலை வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுருங்க. வெளியே போகிறவங்க அப்படியே எங்கேயாவது ஓரமாக போட்டுருங்க. எரிக்கும் போது ஓரமாக நின்று போ எரித்து சாம்பலை அப்படியே போட்டுட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். காலையில் தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். இந்த மூன்று நாட்களுக்குள்ளேயே இதுக்கு உண்டான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப பழமையான அற்புதமான ஒரு வசியந்திரம் இது. பலர் பயன்படுத்தி வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.